வணக்கம் நண்பர்களே. இந்த கதையில் என் மனைவியின் தங்கைக்கு நீண்ட நாள்களாக குழந்தையின்மையால் ஏற்பட்ட மனவேதனைக்காக என் மனைவி என்னிடம் ஒரு ஆலோசனையுடன் வந்தாள். அவர்களுக்கு ஆதரவு தரும் வகையில் நாங்கள் மூவரும் ஒரு ஆன்மீக பயணத்தை தொடங்கினோம். அந்த அனுபவத்தின் ஒரு பகுதியாக நாங்கள் அனைவரும் அமைதியாக பக்தியோடு ஒரு பஜனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். இந்த கதை முழுவதும் உங்களுடன் பகிரிருக்கிறேன். வாங்க, கதைக்குள் செல்லலாம். என் மனைவி சொன்னதை நான் ஆச்சரியத்தோடு பார்த்தேன். பின்னர் அவளுடைய தங்கை லலிதாவையும் பார்த்தேன். அவர் வெட்கத்துடன் தலை குனிந்தார். ஊருக்கு இப்போ அவசரமில்லை, இங்க ஒரு நல்ல விடுதியில் தங்கிடலாம், நாளைக்கு போய்க்கலாம் என்றார் என் மனைவி. எனக்கும் ஒரு குழப்பம் இருந்தாலும் அவளது உறுதியை பார்த்து நிம்மதியாக அருகிலிருந்த ஹோட்டலில் ஒரு அறை எடுத்தேன். ரூமுக்குள் நான் சென்றபோது என் மனைவியும் அவள் தங்கையும் பக்கத்தில் உள்ள ஒரு ஷாப்பிங் சென்டருக்குச் சென்று மகிழ்ச்சியாக சில பொருட்கள் வாங்கிக் கொண்டிருந்தார்கள். நான் ஓய்வெடுக்கும் நோக்கத்தில் படுக்கையில் சாய்ந்தேன். என் மனைவி சாமான்களுடன் திரும்பி வந்து உடனே ஷாப்பிங்கில் வாங்கிய ஒரு வசதியான உடையை எடுத்துக்கொண்டு அதை அணிவதற்காக தயாரானாள். அவளது மகிழ்ச்சியைக் கண்டதும் எனக்கும் மனதளவில் நிம்மதி ஏற்பட்டது. நான் அவளை பார்த்ததும் அவள் சிரித்துக்கொண்டு, இதெல்லாம் நாங்க முன்னாடியே திட்டமிட்ட விஷயம்தான். சில விஷயங்கள் புருஷன்கிட்டயும் சொல்லாமதான் செய்யணும். எங்கம்மா அடிக்கடி சொல்வாங்க என்றாள். நானும் சிரித்துக்கொண்டே, என்னென்ன விஷயங்களா இன்னும் என்கிட்ட சொல்லாம செஞ்சிருக்கே என நகைச்சுவையாக கேட்டேன். அவள் உடனே, ஓ, இப்ப சொல்ல வேண்டாம், நீங்க வேற சந்தேகிக்க ஆரம்பிக்கிறீங்க என்று சிரித்தாள். நான் அவளை பார்த்து, அதோ உன்னோட தங்கை வாஷ்ரூம்ல இருந்து வர்றாங்க என்றேன். அவள் சிரித்துக்கொண்டே, அவளுக்கு எதுவும் புரியாது, நம்ம சந்தோஷத்தை அவள் பார்த்து சந்தோஷப்படட்டும் என்றாள். நானும் அவளை கட்டிப்பிடித்தேன். இது என்னடி பிளான் போட்டு எனக்கு சர்ப்ரைஸ் தரறியே என்றேன். அவள் சிரித்துக்கொண்டு, இப்ப எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, நீ இந்த மாதிரியான விஷயங்களில் எப்போதும் சின்ன பையன் மாதிரிதான் என்று அன்புடன் கிண்டலாகச் சொன்னாள். நான் சிரித்துக்கொண்டே, கண்ணால் சொல்லுடி என்றேன். அவள் என் நெற்றியில் மெதுவாக முத்தமிட்டு, இப்போ உன்னோட கவனம் என் பக்கம் மட்டும் இருக்கணும் என்றாள். அவள் அப்படிச் சொன்னதிலேயே என்னுடைய உள்ளம் நெகிழ்ந்தது. இவளோட ஆசைகள் எனக்கு முக்கியம், இவளோட நம்பிக்கை என் மேல இருக்கட்டும் என்ற எண்ணம் மனதில் தோன்றியது. அந்த நேரத்தில் என் மனைவி மெதுவாக என்னிடம் கூறினாள், ஏங்க, இங்கே வந்து தங்கணும்னு சொன்னது என் தங்கச்சிக்காகத்தான். ஆனா அது கேட்டா நீங்க ஒத்துக்கோப்பீங்களான்னு பயமா இருந்துச்சு. நல்ல விஷயமா நடந்திடணும்னு தான் யோசிச்சேன். ஒருவேளை தவறா இருந்தா மன்னிச்சிடுங்க என்றாள். அவளது வார்த்தைகள் உண்மையான அன்பும் மனமளவிலான கவலையையும் காட்டின.
சொல்லுகிற அன்புக்கு நன்றி. நாம சந்தோஷமா இருக்கிறோம்னு தான் முக்கியம் என்றேன் நானும். அவளும் மகிழ்ச்சியுடன், அப்போ அடுத்த சின்ன விஷயம் சொல்றேனே, கேளுங்க என்று சொன்னாள். தங்கைக்கு குழந்தை வரலைன்னு அவளுக்கு மனதளவில் பெரிய கவலையா இருந்துச்சு என்றாள் என் மனைவி மென்மையாக. அவளோட புருஷனுக்கு தான் சற்றே சிக்கல் இருக்கும்னு தெரிய வந்ததோட அது மாதிரி நேரடி சொல்ல முடியாம நாம கோவிலுக்கு போற சாக்குல அவர்களுக்காக ஒரு நல்ல தீர்வு தேடி வந்தோம். அவரும் சிகிச்சை எடுத்தாரு. நல்ல முன்னேற்றம் இருக்கு. அவள் என் கையை பிடித்து, நீங்க இந்த விஷயத்துல என்கிட்ட ஒத்துழைச்சதுக்காகவே நாம இந்த விஷயத்தில் வெற்றி அடைந்தோம். இனிமே அவர்களும் சந்தோஷமா வாழலாம். நான் சிரித்தேன். அவர்களுக்கு பிள்ளை என்ற வரம் கிடைக்க நாம கொஞ்சம் துணை நின்றதுல என்ன தவறு? நலம்தானே முக்கியம். அவள் அமைதியாக என்னை பார்த்து, இல்லங்க, என் தங்கச்சி உறுதியா சொன்னா அவளோட புருஷனு எந்த டெஸ்டும் பண்ணலையாம். ஆனா தங்கச்சி ட்ரீட்மெண்ட் எடுத்ததிலிருந்து டாக்டர் சொல்லினது உங்க உடம்பு முழுமையான சுகமாக இருக்கின்றது. பெண்கள் உடம்புல சிக்கல்கள் இருக்கு, ஆனாலும் நம்பிக்கை வைக்கணும். என் தங்கச்சியும் சிகிச்சை எடுத்ததிலேதான் இப்போ பிள்ளை பெறுகிறாள். அதே மாதிரி நம்மாலையும் அது நிச்சயமா நடக்கும். நம்பிக்கையோட இருப்போம் என்றாள். அவளோட நம்பிக்கையும் மன உறுதியும் என் மனசுக்கு ஓர் நிம்மதியை கொடுத்தது. என் மனைவி தன் தங்கையின் நிலை பற்றி மனத்தில் பெரிய சுமையோடு பேசினாள். அவளுக்கு குழந்தை வரலைன்னு நெஞ்சம் நொறுக்குது. அவளும் அவரும் இடையே பேச முடியாத குறைகள் எல்லாம் மனத்தில் அடக்கி வைக்கிறா. நம்மாலான உதவி அவளுக்கு வாழ்நாளே ஒரு வழிகாட்டலா இருக்கும். அதனால்தான் இந்த சிகிச்சை, இந்த வழிபாடு எல்லாம் நடத்தணும். அவளோட பேச்சு எனக்கு உணர்ச்சி தூண்டியது. ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக நாம் எதற்கும் துணையாக இருக்கலாம். அதனால நீங்க சற்று ஓய்வெடுத்து சிரமம் இல்லாமல் இருக்கணும். மற்ற விஷயங்களை நான் பார்த்துக்கிறேன். என் புருஷனை என் தங்கைக்கு ஆதரவு தரும்படி இருக்கச் சொன்னதுல எந்த தவறும் இல்லை. இது நம்ம குடும்பம். நம்பிக்கை மட்டும் இருந்தா எல்லாம் சரியாகும். அந்த நேரத்தில் என் மனைவியின் தங்கை நன்றாக ரெடியாய் வந்து நிம்மதியான மனநிலையுடன் எங்களை பார்த்து ஒரு புன்னகை தந்தாள். அவள் நடையில் நம்பிக்கை, முகத்தில் நெகிழ்ச்சி இருந்தது. என் மனைவியின் நம்பிக்கையோடும் அவளது தங்கையின் உறுதியோடும் நாங்கள் ஒரு குடும்பமாக மேலும் நெருக்கமாக இணைந்தோம். அடுத்த நாள் காலை. மழை துளிகள் ஜன்னலுக்கு வெளியே மெதுவாக விழும் அந்த அமைதியான காலையில் என் மனைவி என் கையை பிடித்து மெதுவாக சொன்னாள். இன்று நாளும் நமக்கு முக்கியமான நாளு.
அவளின் குரலில் ஒரு எதிர்பார்ப்பு கலந்த அமைதி இருந்தது. நான் தலையாட்டினேன். இன்னிக்கு கோவிலுக்கு போவோமா என கேட்டேன். அவள் உடனே சிரித்தாள். அது நம்ம பஜன குழுவோட பக்கம். ஆனா ஒரு சிறிய கோவிலுக்கு ஒரு ஸ்பெஷல் தரிசனத்துக்கே போகப் போறோம். நாங்கள் தயாராகி ஹோட்டல் ஹாலிலிருந்து வெளியே வந்தோம். லலிதா, அவளது தங்கை, மெதுவாக வந்தாள். எங்களிடம் வந்து தளர்ந்த குரலில் சொன்னாள். நான் தயார். என்னை இப்படி பயணத்துக்கு தயாரா வைத்ததுக்கு நன்றி அக்கா. முகத்திலிருந்த அந்த தளர்ந்த அழுத்தங்கள் அதே நேரத்தில் நம்பிக்கையோடும் இருந்தன. கோவில் ஒரு சிறிய மலைமேல் இருந்தது. நாங்கள் காரில் பயணித்து மொத்தம் 45 நிமிடங்கள் செல்ல வேண்டும். அந்த பயணம் ஒரு மௌனப் பயணமாகவே போனது. லலிதா ஜன்னலின் வழியாக வெளியே பார்த்துக் கொண்டிருந்தாள். என் மனைவி அவளது கையில் மெதுவாக கையை வைத்து சொன்னாள். அது நடக்கும் லலிதா, நம்பிக்கையோட இருக்கணும். அந்த வார்த்தைகள் எளிமையானவையாக இருந்தாலும் அதில் நிறைந்திருந்த ஆதரவும் அன்பும் ஒரு சகோதரியின் ஆழ்ந்த பரிசாக இருந்தது. நாங்கள் கோவிலுக்குள் சென்றபோது ஒரு சின்ன மழை தூறல் வந்து நம்மை வருடியது போல் இருந்தது. சன்னதியில் அமைதியோடு உட்கார்ந்து அந்த பஜனை குழுவோடு சேர்ந்து இறைவனை நம்பிக்கையோடு பாடினோம். லலிதாவும் முதலில் வெட்கத்தோடு இருந்தாலும் அந்த இசையின் ஓசையில் கண்கள் மூடி தியானத்தில் மூழ்கினாள். ஒரு கணம் அவளது முகம் பார்த்தேன். அந்த பரிதாபம் மாறி மனம் அமைதியடையும் ஒளி தெரிந்தது. அந்த சமயத்தில் என் மனைவி என் காதில் மெதுவாக கூறினாள். இதுதான் அவளுக்கு தேவைப்பட்ட சாந்தி. மனதிலிருந்து குற்ற உணர்வு போகணும். குழந்தையின்மை என்பது யாருக்குமே குறையில்ல. அதோட வாழப்போற தைரியம் வேணும். நான் தலையாட்டினேன். உண்மைதான். அந்த வார்த்தைகள் என் மனதிலும் ஒரு புது விளக்கேற்றிவிட்டன. உங்களிடம் உள்ள நம்பிக்கை இறைவன் எதிர்பார்க்கும் முதல் அர்ப்பணம். உங்கள் வீட்டில் புதிய உயிர் பிறக்கப் போகுது. நேரம் வந்தால் அவன் தருவான். அந்த வார்த்தைகள் என் மனதுக்குள் புதிதாய் ஒரு நம்பிக்கையை உருவாக்கின. கோவிலிலிருந்து திரும்பும் காரில் லலிதா நிம்மதியோடு சொன்னாள். அக்கா, நீங்க சொன்னது உண்மைதான். நானே யாரோடுமே மனத்தில் பேச முடியல. ஆனா இப்போ எனக்குள்ள ஒரு சாந்தி இருக்கு. என் மனைவி அவளது தோளில் கை வைத்து சொன்னாள். நீயும் தைரியமாயிருந்தா உடம்பும் மனமும் உனக்கு உதவும். நீ யாருக்கும் குறையில்லாதவள். நீ பிள்ளை பெற்றாள்னா அது உன்னுடைய பாசத்துக்கான பரிசு. அந்த வாக்கியத்தில் உள்ள சகோதரி பாசமும் என் மனைவியின் ஆழ்ந்த மன உறுதியும் எனக்கே ஒரு பாடமாக இருந்தது. மாலை வேளையில் நாங்கள் நகரத்துக்கு திரும்பி வந்தோம். அந்த நாள் ஒரு புதிய தொடக்கமாக இருந்தது. லலிதா மறுநாள் தன்னுடைய கணவருடன் நேரடியாக பேசினார். அவனும் மனம் திறந்தான். இருவரும் மருத்துவ ஆலோசனைக்கு செல்ல தயாரானார்கள்.
அந்த சிறிய ஆன்மீக பயணம் அவர்களின் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஒரு முறை மனதை மாற்றினால் வாழ்க்கையே நமக்காக மாறும். என் மனைவியின் நம்பிக்கையும் தங்கையின் தைரியமும் நம் குடும்பத்தில் ஒரு புது ஒளி புகுவிக்கத் தொடங்கியது.